வணக்கம். ஒரு கிராமத்தில் கண்ணன் ஒரு தச்சன் மனைவி, மகன் மற்றும் தந்தையுடன் வாழ்ந்துட்டு வராரு. அவருடைய தாயார் சில வருடங்களுக்கு முன்னாடி இறந்துட்டாங்க. ஒரு நாள் கண்ணனுடைய மனைவி தன்னுடைய கணவன்கிட்ட வந்து, உங்கள் அம்மா உயிரோடு இருக்கும்போதாவது எனக்கு ஏதாவது ஒத்தாசனையாக இருக்கும், அப்பப்போ வீட்டு வேலைகளையும் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனால் உங்கள் அம்மா இறந்து போயிட்டாங்க. இப்போ உங்கள் அப்பா மட்டும்தான் உயிரோடு இருக்காரு. உங்கள் அப்பா எந்த விதமான வேலையும் செய்கிறதில்ல. எனக்கும் எந்த விதமான ஒத்தாசையும் இல்லை, உங்களுக்கும் எந்த விதமான ஒத்தாசையும் இல்லை. தேவையில்லாமல் தான் அவர் இருக்கிறாரு. நீங்கள் 3 வேளையும் வேளா வேளைக்கு அவருக்கு சுவையான உணவு கொடுத்தீங்கன்னா அவர் ரொம்ப நாள் உயிரோடு இருப்பார். நீங்கள் இனிமேல் அப்படி செய்யாதீங்க, அவருக்கு சாப்பாடே கொடுக்காதீங்க. 3 வேளைக்கு ஒரு வேளை மட்டுமே கொடுங்க. அப்போ தான் அவர் சீக்கிரமாகவே செத்து போவார், நமக்கும் பாரமாக இருக்காது அப்படின்னு சொல்லி கண்ணனுடைய மனைவி வந்து சொல்லியிருக்காங்க. கண்ணனும் அதே மாதிரி யோசித்து பார்த்துட்டு, ஆமாம் கரெக்டு தான், நம்ம அப்பாவால் நமக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை, அதனால் அவர் சீக்கிரமாகவே சாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒழுங்கான சாப்பாடே கொடுக்கறதே இல்லை. இப்படி ஒழுங்கான சாப்பாடே கொடுக்காததால் அவருடைய தந்தையான குப்பன் மிகவும் பலவீனம் ஆயிட்டார். அவரால் எழுந்து நடக்கக்கூட முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. அவரால் படுத்த படுக்கையாகவே இருந்திருக்காரு. இப்படி கண்ணன் ஒருவேளை சாப்பாடு கொடுத்தாலும் அவருடைய தந்தையான குப்பன் சாகவே இல்லை. இது அவனுக்கு ரொம்ப மன உளைச்சலை ஏற்படுத்துச்சு. அடிக்கடி தண்ணி அடிச்சுட்டு வந்து அப்பாவை வந்து திட்டுவான். நீ ஏன் இன்னும் உயிரோடு இருக்க, உன்னால் எந்த விதமான பிரயோஜனம் இல்லை, சீக்கிரம் செத்து தொலைய வேண்டியதானே, உனக்காக நான் வந்து ஒரு வேளை சாப்பாடு தான் போடுறேன், அப்படி அதை சாப்பிட்டுட்டு நீ ஏன் உயிரோடு இருக்கிற, சீக்கிரமாக செத்து போ அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தந்தையை மோசமான வார்த்தைகளால் திட்டுவான். இது எல்லாத்தையுமே வந்து கண்ணனுடைய ஒரே மகனாக வினோத் வந்து கவனிச்சுக்கிட்டே இருப்பான். வினோத்துக்கு இப்போது 10 வயசு ஆகுது. அவன் ஒரு நல்ல பையன். அவன் தன்னுடைய தாத்தாவை வந்து நேசித்தான். தாத்தா மேலே வந்து அன்பு செலுத்தினான். தன்னுடைய தாத்தா மீது மிகுந்த மரியாதையும் வச்சிருந்தான். அவன் தனது தந்தையுடைய அணுகுமுறையை கவனிச்சுக்கிட்டே வந்திருக்கான். தந்தையுடைய அணுகுமுறையும் அவருடைய தன்மையையும் அவன் விரும்பவே இல்லை. அப்பா ஏன் இப்படி குடிச்சிட்டு வந்து தாத்தாவை கண்டபடி திட்டுறாரு, இப்படி ஏன் தாத்தா மேலே வந்து அப்பா கொடூரமாக நடந்திருக்காரு அப்படின்னு சொல்லி அடிக்கடி அவன் நினச்சதும் உண்டு. ஒரு நாள் குப்பை வந்து தன்னுடைய மகன் கொடுத்த அந்த மண் தட்டில் இருந்த உணவை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவர் ரொம்ப பலவீனமாக இருந்ததால் அவரால் அந்த மண் தட்டை கூட கையால் பிடிச்சிட்டு இருக்க முடியல. அதனால் பலவீனமாக இருந்ததால் ஒரு நாள் என்னாச்சுன்னா, அந்த மண் தட்டு கீழே விழுந்து உடஞ்சி போச்சு, துண்டு துண்டாக உடஞ்சி போச்சு. உணவு எல்லாமே வந்து தரையிலையும் விழுந்துருச்சு. அந்த சமயத்தில் கண்ணன் வேறு ஒரு அறையில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். இந்த மாதிரி தட்டு விழுந்த சத்தத்தை கேட்டு, டம்முன்னு விழுந்த சத்தத்தை கேட்டு, உடஞ்சி போன சத்தத்தை கேட்டு எந்திரிச்சு வந்து பார்த்தான். தட்டை பார்த்தான், தட்டு உடஞ்சிருக்கு, அப்பாவுக்கு கொடுத்த உணவு எல்லாமே கீழே கொட்டி கிடக்கு. இதை பார்த்துட்டு அவன் செம கடுப்பாகி கோபத்தில் அப்பாவை கண்ட மேனிக்கு வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டான். ரொம்ப கடுமையான வார்த்தைகளை வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டான். வயதான ரெண்டு கூட பார்க்காம ரொம்ப மோசமாக அவர் மேலே அவர்கிட்ட நடந்துக்கிட்டான். அவர் செய்த தவறுக்கு அவர் வந்து வருந்தினார். தன்னுடைய மகன் நம்மளை இப்படி இந்த அளவுக்கு திட்டிட்டானே, நம்மளால் பலவீனமாக இருந்ததால் நம்மளால் அந்த தட்டை கூட பிடிக்க முடியல, அதனால் தவறு கீழே விழுந்துச்சுப்பா அப்படின்னு சொல்லி மகன்கிட்ட வந்து எவ்வளவோ எடுத்து சொல்லியும் அவர் காதில் வாங்கிக்கவே இல்லை. அப்பாவை எப்படியாவது திட்டி அவருக்கு மனவேதனை ஏற்படுத்தி அவரை சீக்கிரமாக சாகடிச்சணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவை கண்டபடி மோசமான வார்த்தைகளை சொல்லி திட்டிக்கிட்டே இருந்தான்.
தன்னுடைய மகனான கண்ணனுடைய வார்த்தைகள் வந்து தந்தையான குப்பனுடைய மனசில் ஆழமான காயங்களை வந்து ஏற்படுத்துச்சு. இதை எல்லாத்தையுமே வந்து கண்ணனுடைய மகனான வினோத் வந்து பார்த்துக்கிட்டே இருந்தான். இதனால் அவன் தன்னுடைய தந்தையை நேசிக்கவே இல்லை. தந்தையுடைய செயலை பார்த்து அவரை வெறுக்கவும் ஆரம்பித்தான். அதே சமயத்தில் அவனுக்கு வயசு 10 தான். அதனால் அவன் தந்தைக்கு எதிராக பேசவும் பயந்தான். அவன் தனது தாத்தாவை பற்றியும் வருத்தப்பட்டான். ஆனால் அவன் தனது தாத்தாவுக்கு ஆதரவாக நிற்க சக்தி வாய்ந்தவராக இருக்கல. அதனால் அடுத்த நாள் அவன் என்ன பண்ணான்னா, வினோத் தன்னுடைய தந்தையுடைய சில தச்சை கருவிகளை எடுத்துக்கிட்டு ஒரு மரக்கட்டையை எடுத்துக்கொண்டான். அந்த மரக்கட்டையை வச்சு ஒரு மரத்தட்டு செய்ய அந்த கருவிகளை அவன் பயன்படுத்த ஆரம்பித்தான். இவன் வேலை செய்கிறத தூரமாக இருந்து கண்ணன் பார்த்துக்கிட்டே இருந்தான். வினோத் இப்போ என்ன செய்கிறான், நம்மளுடைய பொருளெல்லாம் எடுத்துக்கிட்டு மரத்தை ஏதோ அறுத்துக்கிட்டு இருக்கானே, அப்படி என்ன செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணன் தெரிஞ்சுக்கிறதுக்காக தன்னுடைய மகனான வினோத்கிட்ட வந்து என்னப்பா பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த வினோத் சொல்லியிருக்கான், இல்லைப்பா நான் ஒரு மரத்தால் ஒரு தட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். மரத்தால் தட்டா, எதுக்குப்பா அப்படின்னு சொல்லி அவர் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த சமயத்தில் கண்ணனும் அவருடைய மனைவியும் வந்திருக்காங்க. என்னடா சின்ன வயசுலேயே அப்பாவுடைய தொழிலை சீக்கிரமாக கற்றுக்கிட்ட, ஆமாம் எதுக்கு நீ வந்து இந்த மாதிரி முதல்ல வந்து மரத்தட்டு செய்கிற, இது வரைக்கும் நீ எதுவுமே செஞ்சதில்லை, நீ செய்கிற இதே இந்த மரத்தட்டு தானா, அப்படி எதுக்கு நீ இந்த மாதிரி மரத்தட்டு செய்கிற அப்படின்னு சொல்லிட்டு தந்தையும் கண்ணனும் அவருடைய மனைவியும் வந்து தன்னுடைய மகனான வினோத்துக்கிட்ட கேட்குறாங்க. நான் இந்த மரத்தட்டை வந்து உங்கள் 2 பேருக்காக தாம்மா செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பையனான வினோத் வந்து பதில் சொல்கிறான். அப்போ கண்ணன் கேட்குறான், எங்களுக்காக சரியா, எதுக்குப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இல்லைப்பா, நீங்களும் உங்களுக்கும் என் தாத்தா மாதிரி வயசாகும்ல, அப்போ நானும் உங்களுக்கு ஒரு தட்டில் சாப்பாடு தருவேன்ல, நீங்கள் தாத்தாக்கு கொடுத்த மாதிரியே மண் தட்டை நான் உங்களுக்கு கொடுத்துருந்தா அது உங்களுக்கு நீங்களும் பலவீனமாகி அந்த தட்டை ஒரு நாள் கீழே போடுவீங்க, அதனால் நானும் உங்களை கண்டபடி திட்ட வேண்டி இருக்கும். ஸோ அதெல்லாம் நடக்கக்கூடாது, கீழே விழுந்தாலும் அந்த தட்டு உடையக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி நான் இப்போது மரத்தால் உங்களுக்காக நான் வந்து தட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கேன், 2 தட்டு செய்கிறேன். ஏன்னா பாட்டி வந்து இறந்துட்டாங்க, தாத்தா மட்டும்தான் உயிரோடு இருக்கிறாங்க. ஆனால் வயசான பிறகு அம்மா நீயும் அப்பாவும் உயிரோடு இருப்பீங்களா இறப்பீங்களான்னு தெரியல, யார் முன்னாடி போவீங்க யார் பின்னாடி போவீங்கன்னு தெரியல. அதனால தான் இப்போவே நான் வந்து ஒரு சேஃப்டிக்கு 2 தட்டாக செஞ்சிட்றேன். நீங்கள் வயசான பிறகு உங்கள் 2 பேர் கையிலையும் இதை நான் கொடுத்துருவேன், நீங்கள் இதில் தான் நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி மகன் சொன்னதுமே 2 பேருக்குமே தூக்கி வாரி போட்டுடுச்சு. மகன் இப்படி சொன்னதுமே அவர் தன்னுடைய தவறை வந்து உணர்ந்தார். இப்போது தான் செஞ்சதெல்லாம் நினச்சிக்கிட்டு ரொம்ப நான் இப்படிப்பட்டவனா அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டார். தன்னுடைய தவறுகளை எல்லாம் உணர்ந்த அவர் வேறு ஒரு மனுஷனாகவே மாறிட்டார். அன்றிலிருந்து கண்ணன் தன்னுடைய தந்தையிடம் மிகுந்த மரியாதையுடன் நடந்து கொண்டார். அவருக்கு தேவையான சிகிச்சைகளையும் அளித்தார். குடிப்பழக்கத்தை அடியோடு கைவிட்டுட்டார். கண்ணன் தன்னுடைய சொந்த மகனிடமிருந்து இப்படி ஒரு பாடத்தை கற்றுக்கிட்டாரு. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.